அனைவருக்கும் வணக்கம். Feb 14 நாடே லவ்வர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, வேலண்டைன்ஸ் டே. ஆனால் Feb 14 அன்னைக்கு இன்னும் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. லவ்வர்ஸ் டே விட முக்கியமான நிகழ்வுகள் இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, 1952ஆம் ஆண்டு வந்து சுஷ்மா சுவராஜ் அம்மா வந்து பிறக்கிறாங்க. சுஷ்மா சுவராஜ் அம்மா யார் அப்படின்னா ஒரு iron lady. What is real woman empowerment அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ண ஒருத்தங்க. ஏன்னா ஒரு 25 வயசுல ஒரு பொண்ணுனால அதுவும் அந்த காலத்தில் எம்எல்ஏ ஆக முடியும்னு ப்ரூஃப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் 27வது வயசுல மாநில தலைவராகவும் இருந்திருக்காங்க. ஒரு என்ன மாதிரி ஒரு பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசுல சீக்கிரமாக பொலிட்டிக்கல்குள்ளே வர முடியுமா, சஸ்டெயின் ஆக முடியுமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கர்ஜிக்கும் குரல் எத்தனையோ டைம் பார்லிமெண்ட்ல நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அது ராமர் கோயில் இஷ்யூவில் இருந்து வெளிநாட்டுக்காரங்க, அதாவது சோனியா காந்தி தான் வந்து அடுத்தது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு காங்கிரஸ் எல்லாம் அந்த பீரியடில் பேசிகிட்டு இருக்கும்போது கூட நம்ம ஊரில் யாருமே இல்லையா, நம்ம தேசத்தில் யாருமே இல்லையா நம்ம தேசத்தை ஆள்றதுக்குன்னு சொல்லி ஒரு சபதமெல்லாம் விட்டாங்க. இதெல்லாம் நம்ம யாருமே மறக்க மாட்டோம். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு டெல்லியோட சிஎம்ஆவும் உமன் சிஎம்ஆவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5 டைம் வந்து மத்திய அமைச்சராகவும், 2 டைம் வந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும், 3 டைம் வந்து மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. ஒரு அரசியலில் ஒரு சகாப்தமே அவங்கள வச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அயன் லேடி அவங்க. ரெண்டாவது விஷயம் வந்து கோவையில் நடந்த தொடர் குண்டு வெடிப்பு. இதையும் யாருமே மறக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் தொடர்ந்து ஒரு குண்டு வெடிச்சிட்டு இருந்துச்சு. கோவையில் பாஜக அலுவலகங்கள், ஆர்எஸ்புரம், போஸ்ட் ஆஃபீஸ்னு எத்தனையோ இடத்துல எத்தனையோ மக்கள் வந்து படுகாயம் அடைந்தாங்க, இறந்து போனாங்க. இது கருப்பு நிறமாக கோவை மக்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. இன்னி வரைக்கும் கோவையில் நடந்த இந்த சம்பவங்கள், அதில் படுகாயம் அடைந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு கருப்பு நாளாக கருதிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து புல்வாமா அட்டாக், 2019ஆம் ஆண்டு நடந்த புல்வாமா அட்டாக். இது யாருமே நம்ம மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா ரீசெண்ட் டைமில் நடந்த ஒன்று தான். 42 நம்மளோட சோல்ஜர்ஸ் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு தற்கொலைப்படை தீவிரவாதியினால் வந்து கொல்லப்பட்ட சம்பவம். இதுவும் வந்து நம்மளோட நாட்டுக்கு ரெண்டு கருப்பு தின ஒரு கருப்பு நாளாக அனுசரணை பண்ணுற மாதிரியான ஒரு ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ Feb 14 அன்னைக்கு லவ்வர்ஸ் டே மட்டும் இல்லை, இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்வுகளும் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி புல்வாமா அட்டாக்லேயும் இந்த மாதிரி கோயம்புத்தூரில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புலையும் இருந்த மக்களுக்காக அஞ்சலியும் நம்ம செலுத்திக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். Feb 14 நாடே லவ்வர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, வேலண்டைன்ஸ் டே. ஆனால் Feb 14 அன்னைக்கு இன்னும் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. லவ்வர்ஸ் டே விட முக்கியமான நிகழ்வுகள் இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, 1952ஆம் ஆண்டு வந்து சுஷ்மா சுவராஜ் அம்மா வந்து பிறக்கிறாங்க. சுஷ்மா சுவராஜ் அம்மா யார் அப்படின்னா ஒரு iron lady. What is real woman empowerment அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ண ஒருத்தங்க. ஏன்னா ஒரு 25 வயசுல ஒரு பொண்ணுனால அதுவும் அந்த காலத்தில் எம்எல்ஏ ஆக முடியும்னு ப்ரூஃப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் 27வது வயசுல மாநில தலைவராகவும் இருந்திருக்காங்க.
ஒரு என்ன மாதிரி ஒரு பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசில் சீக்கிரமாக பொலிட்டிக்கல்குள்ளே வர முடியுமா, சஸ்டெயின் ஆக முடியுமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கர்ஜிக்கும் குரல் எத்தனையோ டைம் பார்லிமெண்ட்டில் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அது ராமர் கோயில் இஷ்யூவில் இருந்து வெளிநாட்டுக்காரங்க, அதாவது சோனியா காந்தி தான் வந்து அடுத்தது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு காங்கிரஸ் எல்லாம் அந்த பீரியடில் பேசிகிட்டு இருக்கும்போது கூட நம்ம ஊரில் யாருமே இல்லையா, நம்ம தேசத்தில் யாருமே இல்லையா நம்ம தேசத்தை ஆள்றதுக்குன்னு சொல்லி ஒரு சபதமெல்லாம் விட்டாங்க. இதெல்லாம் நம்ம யாருமே மறக்க மாட்டோம். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு டெல்லியோட சிஎம்மாவும் உமன் சிஎம்மாவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5 டைம் வந்து மத்திய அமைச்சராகவும், 2 டைம் வந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும், 3 டைம் வந்து மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. ஒரு அரசியலில் ஒரு சகாப்தமே அவங்கள வச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அயன் லேடி அவங்க. ரெண்டாவது விஷயம் வந்து கோவையில் நடந்த தொடர் குண்டு வெடிப்பு. இதையும் யாருமே மறக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் தொடர்ந்து ஒரு குண்டு வெடிச்சிட்டு இருந்துச்சு. கோவையில் பாஜக அலுவலகங்கள், ஆர்எஸ்புரம், போஸ்ட் ஆஃபீஸ்னு எத்தனையோ இடத்துல எத்தனையோ மக்கள் வந்து படுகாயம் அடைந்தாங்க, இறந்து போனாங்க. இது கருப்பு நிறமாக கோவை மக்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. இன்னி வரைக்கும் கோவையில் நடந்த இந்த சம்பவங்கள், அதில் படுகாயம் அடைந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு கருப்பு நாளாக கருதிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து புல்வாமா அட்டாக், 2019ஆம் ஆண்டு நடந்த புல்வாமா அட்டாக். இது யாருமே நம்ம மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா ரீசெண்ட் டைமில் நடந்த ஒன்று தான். 42 நம்மளோட சோல்ஜர்ஸ் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு தற்கொலைப்படை தீவிரவாதியினால் வந்து கொல்லப்பட்ட சம்பவம். இதுவும் வந்து நம்மளோட நாட்டுக்கு 2 கருப்பு தின ஒரு கருப்பு நாளாக அனுசரணை பண்ணுற மாதிரியான ஒரு 2 விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ Feb 14 அன்னைக்கு லவ்வர்ஸ் டே மட்டும் இல்லை, இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்வுகளும் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி புல்வாமா அட்டாக்லேயும் இந்த மாதிரி கோயம்புத்தூரில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புலையும் இருந்த மக்களுக்காக அஞ்சலியும் நம்ம செலுத்திக்கலாம். நன்றி.